நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Unmaiyin nilal Episode 3. Episode 2 பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை பாருங்கள். எபிசோட் 2உடைய தொடர்ச்சி இது. அடர்ந்த இருட்டு இரவிலும் கூட தனுஷின் மனசு சுமையாக இருந்தது. காரை ஓட்டிக்கொண்டு வீட்டை அடைந்த பின் கதவை திறந்து உள்ளே சென்றான். வீடு முழுக்க மௌனமாக இருந்தது. வீட்டின் சுவற்றில் தொங்கிக் கொண்டிருந்த அவரோட அப்பா படம் அவங்ககிட்ட ஏதோ சொல்கிற மாதிரியே தனுஷுக்கு தோன்றியது. ஃபோட்டோவில் இருந்த அவங்க அப்பாவுடைய கண்கள் தனுஷை பார்த்து, நீ எதிலும் சிக்கிக்கிட்ட தனுஷ், கவனமாறு என்று அந்த கண்கள் எச்சரிக்கிற மாதிரி தனுஷுக்கு இருந்தது. அவன் சோபாவில் உட்காந்துட்டு இருக்கும்போது தனுஷோட அம்மா வந்து அவனோட தலைமுடியை பிடிச்சி தடவினாள். மகனே, உன்னோட வாழ்க்கை பாதை எதுவாக இருந்தாலும் நான் எப்பொழுதும் உன் பக்கத்தில் இருப்பேன் என்றாள். அந்த வார்த்தைகள் அவனுக்குள் சிறிது ஆறுதலை கொடுத்தாலும் பயம் முற்றிலும் குறையவில்லை. அடுத்த நாள் காலை தனுஷ் ஆஃபீஸுக்கு உள்ளே போனோடனே அங்கே ஏதோ வித்தியாசமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிற மாதிரி அவனுக்கு தோணுச்சு. அங்கே இருக்கிற சக ஊழியர்கள் எல்லாம் குழப்பமாக பேசி கொண்டிருந்தார்கள். ஒருவரிடம் கேட்டபோது தான் தெரிந்தது, ஆஃபீஸ் சிஸ்டமில் யாரோ ஹேக் செய்ய ட்ரை பண்ணாங்க அப்படின்னு கூட வேலை பார்க்குறவங்க சொல்கிறாங்க தனுஷ்கிட்ட. ஒரு குறிப்பிட்ட சிஸ்டமில் தான் இந்த ஹேக்கிங் முயற்சி அதிகமாக நடந்திருக்குது. அந்த சிஸ்டம் வேறு யாரோடதும் இல்லை, தனுஷ் உன்னோட சிஸ்டம் தான் அப்படின்னு மேனேஜர் சொல்கிறாரு. அதுக்கு தனுஷ் அதிர்ச்சி அடைகிறான். என்னது, என்னோட சிஸ்டமா? தனுஷ் கேட்கிறான். சுற்றி இருந்தவர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் இவனை பார்த்து சந்தேக பார்வையோடு பார்க்கிறார்கள். ஆனால் அவன் மனதில் ஒரே கேள்வி, இந்த நிழல் என்னோட வேலைக்குள்ள கூட ஊடுருவ ஆரம்பிச்சிருச்சா அப்படின்ட்டு. ஈவினிங் பிரேக் டைமில் தனுஷ் டெரஸில் நின்றுட்டு இருந்தான். அங்கே ஆலியா வந்தா. அவளோட வாய்ஸ் இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ஆலியா தனுஷ்கிட்ட, தனுஷ், உங்கள் சிஸ்டம் ஹேக் பண்ணின விஷயத்தை யாருக்கிட்டையும் அதிகமாக சொல்லாதீங்க. உங்களை நம்ம ஆஃபீஸில் இருக்கிறவங்க யாரோ தான் உங்களை டார்கெட் பண்ணுறாங்க. அவளுடைய வார்த்தைகள் தனுஷுக்கு இன்னும் சந்தேகத்தை தூண்டின. தனுஷ் யோசிக்கிறான், அவளுக்கு இவ்வளோ தகவல் எப்படி தெரியும்? அவள் சும்மா வார்னிங் கொடுக்குறாளா, இல்லை எல்லா வேலையுமே இவதான் ஒரு பிளானோட பண்ணுறாளா அப்படின்ட்டு. அதே நேரத்தில் ஆலியாவோட வீட்டில் ஆலியாவோட சகோதரன் ரவி ஒருவர்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருந்தான். என்னென்னா, பிளான் சரியாக போயிட்டுருக்குது, தனுஷ் இப்போ சந்தேகத்தோடு இருக்கான், இன்னும் கொஞ்ச நாளில் அவன் முழுசாக சிக்கிடுவான். பேசிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டான். அப்போது அவனோட ரவியோட முகத்தில் ஒரு குளிர்ந்த புன்னகை மற்றும் ஒரு பெரிய மர்மத்தை வெளிப்படுத்தியது அவனுடைய முகம். அந்த இரவு தனுஷ் வீட்டில் தனுஷுடைய அம்மாவும் தனுஷும் இருவருக்கும் இடையே ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. உன்னோட வாழ்க்கை பாதையில் ஏதோ மாறிட்டு வருது, நீ என்கிட்ட ஒரு நம்பிக்கையோட சொல்லலாமே என்று தனுஷுடைய அம்மா கேட்டாள். தனுஷ் அப்படியே யோசிச்சுட்டு, சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்ல முடியாதம்மா, ஆனால் கவலைப்படாதீங்க, நான் எப்படியாவது சமாளிச்சிருவேன் என்றான்.
ஆனால் அம்மாவோட பார்வை தனுஷுக்கு இன்னும் அச்சத்தை உருவாக்கியது. அடுத்த நாள் ஆஃபீஸ்லேருந்து தனுஷ் வரும்போது நைட்டில் அவனை ஒரு கார் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துச்சு. தனுஷ் காரை ஸ்லோவாக ஓட்டினாலும் சரி, ஸ்பீடாக ஓட்டினாலும் சரி, அந்த கார் கரெக்டாக அவனே ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துச்சு. அவன் மனசில் பதட்டம் அதிகமாக உருவாகியது. திடீர்னு அந்த பின்னால் ஃபாலோ பண்ணிட்டு வந்த கார் தனுஷோட காரோட சைட் பகுதியில் வந்து ஜன்னலில் ஒரு காகிதத்தை வீசிட்டு கார் சென்று விட்டது. அந்த காகிதத்தை எடுத்து தனுஷ் படிக்கிறான். அதில், உண்மையின் நிழல் இன்னும் உன்னை விட்டு போகவில்லை, நீ தவிர்க்க முடியாத பாதையில் நடக்கிறாய். இதை படித்தோடனே அவனுக்கு மூச்சு நின்று போச்சு. ரோடு சைடில் இருக்கிற லைட்டெல்லாம் ஆணையிற மாதிரியாவே அவனுக்கு கண்ணில் தெரியுது. இரண்டாவது அத்தியாயம் உண்மையிலேயே ஆரம்பமாகிவிட்டது.
மாலை நேரம் மெதுவாக இரவாக மாறிக்கொண்டிருந்தது. காற்றில் ஒரு விதமான சத்தம். எப்போதும் இருக்கிற அமைதி கூட இன்று இல்லாதது போல் தனுஷின் மனசில் தோன்றியது. தனுஷுக்கு எப்பவுமே குழப்பமாகவே நிறைந்த மனசாகவே இருக்குது. இவனுக்கு ஆலியா மேலே வந்திருக்கிற சந்தேகமும் இவனை யாரோ ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வும் இவனை நிம்மதியாக இருக்க விடவில்லை. தனுஷ் மாலை வீட்டுக்கு வந்த போது தனுஷோட அம்மா கதவின் முன்னால் கவலையோடு காத்திருந்தாங்க. தனுஷ், நீ எப்போதுமே சிந்தனையிலேயே இருக்க, உனக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை இருக்கா என்று அன்போடு அம்மா கேட்கிறாள். தனுஷ் சிரிக்க முயன்றாலும் அந்த சிரிப்பு ஒரு போலி சிரிப்பு தான் என்பது அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. தனுஷ் ஒரு டேபிள் பக்கத்தில் வந்து உட்கார்றான். அந்த டேபிள் பக்கத்தில் பழைய ஃபோட்டோவெல்லாம் நிறைய கிடந்துச்சு. அந்த ஃபோட்டோவில் ஒருவரோட முகம் மட்டும் தனுஷோட கவனத்தை ஈர்த்துச்சு. அது யாரோ ஆலியாவின் குடும்பத்தோட தொடர்புடையவர்கள் முகம் போல தெரியுதே என்று யோசித்தான். இந்த ஃபோட்டோ எப்படி நம்ம வீட்டில் இருக்கிறது, எப்படி வந்துச்சு அப்படின்னு தனுஷ் யோசிக்கிறான். அந்த நேரத்தில் ஒரு ஃபோன் வந்துச்சு. தனுஷ் அட்டன் பண்ணான். யாரோ ஒரு அடையாளமற்ற குரல், உண்மையை தெரிஞ்சுக்கணுன்னா நாளை இரவு 10 மணிக்கு நகர எல்லையில் இருக்கும் பழைய சின்ன சாலைக்கு வா என்று தனுஷிடம் ஃபோனில் கூறினார். அத்துடன், உனக்கு தேவைப்படுற பதில் அங்கே கிடைக்கும், ஆனால் கவனமாக இரு, எல்லாரும் நம்பக்கூடியவர்கள் இல்லை என்று அந்த ஃபோன் காலில் கால் செய்த நபர் கூறினார். பின்பு ஃபோன் கால் கட் பண்ணப்பட்டது. தனுஷின் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. யாராவது வழி நடத்துகிறார்களா அல்லது சதி நடக்குதா என்று தனுஷ் மனதுக்குள்ளே புலம்பிக் கொள்கிறான். மறுபுறம் ஆலியாவின் வீடு. ஆலியா ஒரு நாள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஜன்னல் வழியாக வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. சாயங்கால நேரம் அப்படியே இரவாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆலியாவுக்கு மனசு குழப்பமாக இருக்குது. ஏன் தெரியுமா? இங்கே தான் டெஸ்ட். அவ கூட கொஞ்சம் வாரமாக நம்மளை யாராவது ஃபாலோ பண்ணுறாங்களா என்ற உணர்வு அவளுக்குள்ளேயும் வந்திருக்கு.
ஆலியாவோட சகோதரர் ரவி குளிர்ந்த குரலில் ஆலியாவிடம் சொல்கிறான், ஆலியா, உனக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் நடக்குது, ஆனால் இன்னும் நேரம் வரல, நீ அமைதியாக இரு. அந்த வார்த்தைகள் ஆலியாவை இன்னும் பயமுறுத்தின. ஏதோ பெரிய ரகசியம் மறைக்கப்பட்டிருக்கிறது என்று அவள் மனசு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நைட்டு 10 மணி ஆயிடுச்சு. தனுஷ் அவனோட பைக்கை எடுத்துட்டு அந்த ஃபோனில் சொன்ன நபர் எங்கே வர சொன்னாரோ அந்த இடத்துக்கு போய் 10 மணிக்கு நிற்கிறான். அந்த சாலை இருள் மூட்டத்திலும் மரங்களின் நிழல் வழியாக வேதாள சத்தங்கள் போல் ஒலித்த காற்றிலும் இது ஒரு திகில் சினிமா காட்சி போலவே இருந்தது அந்த இடம். தனுஷ் பைக்கை நிறுத்திட்டு இறங்குறான். திடீர்னு பின்பக்கம் யாரோ கையை அவனின் தோளில் வைக்கிறார்கள். அவன் மூச்சு நிற்கும் அளவிற்கு அவன் பயந்து விட்டான். திரும்பி பார்த்தான். ஆனால் அது அவனுக்கே தெரியாத முகம். ஆனால் அந்த முகம் இங்கே எப்படி? எபிசோட் 4இல் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எபிசோடில் சந்திக்கலாம். ப்ரீவியஸ் எபிசோடு உண்மைகள் நிழல் 100 எபிசோடுங்கிற ப்ளே ஸ்டோரில் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். நன்றி.